ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் விஷசே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தயே நமஹ. அன்பு நண்பர்களே, நம்ம சேனலில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதில் வந்து இப்போது நம்ம விசாக நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சில பெக்குலியரான ஒரு சில குண அமைப்புகள், ஒரு சில வாழ்க்கை விஷயங்கள் இதெல்லாம் அமையிறதா நமக்கு சாஸ்திரம் சொல்கிறது. அதனால தான் ஒவ்வொருத்தரை குறிப்பிடும்போது இவர் இந்த நட்சத்திரம் இந்த ராசி அப்படின்னு எடுத்த உடனே குறிப்பிடுறோம். அதை வச்சு தான் அடையாளப்படுத்துகிறோம். அதில் இந்த விசாக நட்சத்திரம்ன்றது 27 நட்சத்திரங்களை 13வது நட்சத்திரமாக வருது. இந்த விசாக நட்சத்திரத்தில் 1, 2, 3 பாதங்கள் இதெல்லாம் வந்து துலா ராசிலையும் 4ஆம் பாதம் வந்து விருச்சிக ராசிலையும் வருது. விசாக நட்சத்திரம்ன்றது குரு பகவானுடைய நட்சத்திரம். இது வந்து துலா ராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரன், 4ஆம் பாதம் வரக்கூடிய விருச்சிக ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய். பொதுவாக அந்த விசாக நட்சத்திரம்ன்றது நம்மளுடைய வயிற்றினுடைய கீழ்ப்பகுதி, நமக்கு உள்ள பிறப்பு உறுப்புகள், நமக்கு உள்ள சிறுநீரகங்கள், சிறுநீர் பை இதெல்லாம் வந்து குறிக்காட்டுறது. இது எதுக்கு சொல்கிறோம்னா, 6ஆம் வீட்டு அதிபதி இந்த நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது நமக்கு இந்த விதமான உடல்நிலை கோளாறுகள் ஏற்படும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம இந்த விஷயத்த சொல்கிறோம். பொதுவாக இந்த நட்சத்திரங்கள் வந்து குருவோட நட்சத்திரம்ன்றதுனால இவங்களுடைய குணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து பொதுவாக நல்ல குணம் அம்சம் உள்ளவங்களா இருப்பாங்க. பார்க்கறதுக்கு வசீகரமாக இருப்பாங்க. எல்லார்ட்டையும் அதாவது வித்தியாசம் பார்க்காம எல்லார்ட்டையும் நல்லபடியாக பழகிறவங்களா இருப்பாங்க. இவங்க வந்து மற்றவங்களுடைய குறைகளை வந்து ஈஸியாக மறந்துடுறவங்களா இருப்பாங்க. நல்லவங்களுக்கு நல்லவங்களாகவும் கெட்டவங்களுக்கு கெட்டவங்களாகவும் நடந்துக்குவாங்க. அதிகமாக பொய் பேச மாட்டாங்க. இவங்க பொதுவாக நீதிமான் மாதிரி நடந்துக்குவாங்க. அதுவும் துலா ராசிக்கு உங்களுக்கு சிம்பல் பார்த்தோம்னா தராசு. இவங்க வந்து குரு பகவானுடைய நட்சத்திரம். அதனால பொதுவாக வந்து இவங்க வந்து எதையுமே சீர்தூக்கி பார்த்து எது கரெக்டு அப்படின்னு சொல்கிறவங்களா இருப்பாங்க. பெரியவங்கள்ட்ட நல்ல மரியாதையும் அன்பும் கொண்டவங்களா இருப்பாங்க. இதெல்லாம் வந்து விசாக நட்சத்திரத்தினுடைய ஜென்ரலான குணாம்சமாக இருக்குது. இவங்க வந்து ஒரு சில காரியங்களில் வேண்டியவங்க வேண்டாதவங்கெல்லாம் பார்க்காம அந்த இடத்துக்கு என்ன நியாயமோ அதை எடுத்து உரைக்கிறவங்களா இருப்பாங்க. நல்ல அடக்கமாக இருப்பாங்க. எல்லா விதமான கலைகளையும் தெரிஞ்சு வச்சுக்கிறதுல ஆர்வம் உள்ளவங்களா இருப்பாங்க. எந்த நெருக்கடியான நேரத்துலையும் இவங்க வந்து மாறாமல் இருப்பாங்க. இப்போ ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் ஒருத்தங்க ஒரு இடத்துலேருந்து இன்னொருத்தரை பற்றி சொல்கிறதோ இன்னொரு இடத்துக்கு மாறுறதோ அப்படிலாம் நெருக்கடியான காலகட்டத்துக்கு கூட தான் கூடவே இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து இவங்களுடைய ஜென்ரலான குணாம்சம் இருக்குது. இவங்களுடைய குடும்பம் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக வந்து விசாக நட்சத்திரத்துக்கு திருமண அமைப்புகள் அவ்வளோ தூரம் சரியானதாக இல்லை. விசாக நட்சத்திரத்தில் உள்ளவங்க வந்து திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டப்படுறதை பார்க்குறோம். இந்த விசாக நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் காலம் கடந்து திருமணம் நடக்கலாம், அல்லது வந்து இவங்கள வந்து ஏதான ஒரு குறை உள்ளவங்க அந்த உள்ளவங்களை மனம் புரியலாம், இல்லாட்டினா இரண்டாவது திருமணமாக இருக்கலாம். இது மாதிரி மன வாழ்க்கையில் நிறையா சிக்கல்கள் ஏற்படக்கூடிய நட்சத்திரமாக இருக்கிறதுனால பொதுவாக இவங்களுக்கு பொருத்தம் பார்க்கும்போது நல்லா ஆராய்ந்து நல்ல பொருத்தம் உள்ள ஜாதகங்களை இணைச்சு கல்யாணம் பண்ணுறது நல்லது. இவங்க வந்து எதையும் சரியாக புரிஞ்சிக்காம சொந்தக்காரங்கள்ட்ட டக்குன்னு சண்டை போடுறவங்களாகவும் இருப்பாங்க. உடல்நிலையை வந்து கவனிக்கிறதுல ரொம்ப அக்கறை உள்ளவங்களாக இருப்பாங்க. எதையும் அடக்கி ஆளக்கூடிய வல்லமை உள்ளவங்களாக இருப்பாங்க. அடிக்கடி கொஞ்சம் நோய்வாய்ப்படுறவங்களா இருப்பாங்க. செலவுகளை வந்து எதிர்கொள்கிறவங்களா இருந்தாலும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் கஞ்சம்னே சொல்லலாம். கொஞ்சம் வந்து பணங்காசு வந்து சிக்கனமாக செலவு பண்ணுவாங்க, கஞ்சம்னே நம்ம சொல்லலாம். இவங்க நல்ல பக்திமானாகவும் இருப்பாங்க, நல்ல சாமி கும்பிட்றவங்களாகவும் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இவங்களுடைய குடும்ப அமைப்பில் நம்ம பார்க்குறோம். உங்களுடைய ஜென்ரலான குணம், அது மட்டும் இல்லாமல் குடும்ப அமைப்பு, இந்த விஷயங்களை பார்க்குறோம். தொழில்னு பார்த்தோம்னா விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல கல்விமானாக இருப்பாங்க. அதனால் டீச்சர் இந்த மாதிரி இருக்கவங்களாம் இருப்பாங்க. நல்ல அறிவாற்றல் இருக்கும். எதையும் டக்குன்னு கற்பூர புத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி எதையும் டக்குன்னு புரிஞ்சுக்கக்கூடிய அறிவாற்றல் உடையவங்களாக இருப்பாங்க. இவங்கள நிறைய பேர் வந்து மனநோய் மருத்துவராக இருப்பாங்க, அறநிலைத்துறையில் வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க, மேடை பேச்சாளராக இருப்பாங்க, வங்கியில் வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க, ரெவென்யூ பெரிய கம்பெனியில் வந்து வர்த்தக பிரதிநிதியாக இருப்பாங்க. அதாவது கோர்ட்டில் அந்த மாதிரியான விஷயங்களையும் இருப்பாங்க, கோர்ட்லேயும் இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன் நீதிமானாக இருப்பாங்கன்னு சொன்னேன். அதனால் கோர்ட்டில் இருக்கிறவங்க, ஜட்ஜஸ், கல்லூரி பேராசிரியர்கள். ஏன்னா குரு இல்லையா, குரு நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு இல்லையா, அதனால் வந்து இவங்க வந்து பேராசிரியர்கள் அந்த மாதிரியா உள்ளவங்களும் இருப்பாங்க. பல இடங்களில் உயர் பதவிகளை வகிக்கிறவங்களும் இருப்பாங்க. கலை, கணிதம் இதெல்லாம் தேர்ச்சி பெற்றவங்களாக இருப்பாங்க. சிறு வயசில் இவங்களை ஒரு சில சங்கடங்களை எதிர்கொள்கிறவங்களா இருந்தால் கூட 23 வயசுக்கு மேலே இவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். நிறைய சம்பாதிக்கக்கூடிய திறமையும் வரும். தேவை வந்து அதிகரிக்கும் போது தான் பணத்து மேலே நாட்டம் வரும் இல்லையா, அது மாதிரி தான் மதகுரு, சித்தர்கள் இவங்களை வந்து வழிபடக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய நோய்கள்னு பார்த்தோம்னா இவங்க உடல் நலத்து மேலே அதிக அக்கறை எடுத்துக்காததுனால அடிக்கடி வந்து இவங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் உடம்புல கொடுக்கும். இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து இவங்களுக்கு தாக்கிறதுக்கு அதிகம். அது மாதிரி சிறுநீரக சம்பந்தப்பட்ட நோய்களும் தாக்கிறதுக்கு அதிகம் வாய்ப்பு உண்டு. இப்போ இவங்களுடைய தசை பலன்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா இவங்க வந்து பிறக்கும் பொழுது இவங்களுக்கு குருதசை. குருதசை வந்து மொத்தம் 16 வருஷம்னாலும் இவங்க பிறந்த அந்த டயத்துலேருந்து பார்த்தோம்னா பாக்கி இருப்பு குரு திசை இருப்பு அப்படின்னு வரும். அதை மட்டும்தான் நம்ம பார்க்கலாம். இதில் வந்து சின்ன வயசுலேயே குருதசை நடக்கிறதுனால கல்வியில் நல்லா இருப்பாங்க. கல்வியில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். அதெல்லாம் வந்து குடும்பத்தில் வந்து சுபிக்ஷமாக இருக்கும், குடும்பம் கொஞ்சம் வளர்ச்சி அடையும், பெரியோர்களை மதிக்கிற பண்புகள் வரும். இதெல்லாம் வந்து குரு தசையில் நடக்கும். இதுக்கு அடுத்து வரக்கூடியது வந்து சனி தசை. சனி தசையில் வந்து நல்ல ஆயுள், ஆரோக்கியம் இதெல்லாம் நல்லா இருக்கும். அசையா சொத்துக்கள், இடம், நிலம் இதெல்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். அசையா சொத்துக்கள் கிடைக்கும். வேலையாட்களால் அனுகூலம் உண்டாகும். ஆனால் இவங்க ஜாதகத்தில் சனி வந்து பலமாக இல்லை அப்படின்னா இவங்களுக்கு வந்து நோய்கள் தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுக்கு ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் உள்ள விசேஷங்களையும் வச்சு பார்க்கும்பொழுது தான் இதனுடைய சரியான பலன் தெரியும். இவங்க இதில் வந்து சனி பலம் பெற்றிருந்தாருன்னா குருவுக்கு சனி நட்பு கிரகம்ன்றதுனால இவங்களுக்கு இந்த மாதிரி நல்ல பலன்கள் நிறையா நடக்கும். ஒருவேளை சனி பகவான் இவங்க ஜாதகத்தில் நல்லா பலமாக இல்லை அப்படின்னா இவங்களோட உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும். இதுக்கு அடுத்து வரக்கூடியது புதன் தசை. புதன் வந்து படிப்புக்குள்ள கிரகம் அப்படின்னாலும் ஞானத்தையும் அறிவையும் கொடுக்கக்கூடிய கிரகம். ஆல்ரெடி வந்து இவங்க குருவோட நட்சத்திரம், அதில் வந்து புதன் அப்படின்றதுனால இது வந்து முதல்ல புதன் தசை, புதன் புத்தி இது மாதிரிலாம் வரும். அப்புறம் புதன் சில கேது புத்தி வரும். அதனால் ஆரம்ப காலத்தில் ஒரு சில இறக்கங்கள், ஒரு சில மாற்றங்கள் இதெல்லாம் இருந்தால் கூட அதுக்கப்புறம் லைஃப் நல்லா டெவலப் ஆகிடும், நல்லாயிருக்கும். குடும்பத்தில் நல்ல சுபகாரியங்கள்லாம் நடக்கும், நல்ல ஏற்றமான பலன்கள் நிறையா நடக்கும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய கேது தசை. இந்த கேது தசையில் தெய்வீக காரியங்கள், கோயில் போகிறது, கும்பாபிஷேகம் பண்ணுறது, இல்லை கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறது, இல்லை கும்பாபிஷேகத்தை கான்ட்ரிபியூட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் கோயில்களை தரிசனம் பண்ணுறதுக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரை போகிறது, பெரியவர்களை சந்திக்கிறது, குருமார்களை சந்திக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த கேது தசையில் வரும். பட் அந்த அதே நேரத்தில் கேது தசையில் உடல்நிலை கோளாறுகளும் வரும், மருத்துவ செலவினங்களும் வரும். இதெல்லாம் வந்து கேது தசையில் வரக்கூடிய இதாக இருக்குது. அதுக்கு அடுத்து வரக்கூடிய சுக்கிர தசை, இது வந்து 20 வருஷம் இருக்கிறதுலே வந்து அதிக வருஷம் உள்ளது சுக்கிர தசை தான். இந்த சுக்கிர தசை தான் வந்து இந்த துலா ராசிக்கு அதிபதி அப்படின்றதுனால, சுக்கிரன் துலா ராசிக்கு அதிபதின்றதுனால இப்போ வந்து பொன் பொருள் சேர்க்கை, இடம் சேர்க்கை, இது மாதிரியான நிறையா வந்து அவங்களுக்கு நடக்கும். வாகனங்கள் வாங்குறது இதெல்லாம் இந்த சுக்கிர தசையில் நடக்கும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இதெல்லாம் இந்த சுக்கிர தசையில் நடக்கும். இந்த சுக்கிர தசைக்கு அடுத்து வரக்கூடிய சூரிய தசை இப்படின்னு எல்லா தசையும் நடக்கும். பொதுவாக சுக்கிர தசை வரைக்கும் பார்த்தாலே போருமானது இந்த விசாக நட்சத்திரத்துக்கு. இவங்களுடைய ஸ்தல விருட்சம் அப்படின்னு பார்த்தோம்னா விளாமரம். இந்த விளாமரத்தை வணங்கினா இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. விளாமரத்தை நம்ம உங்கள் வீட்டில் வந்து வச்சுக்கலாம். இல்லை கோயிலில் ஏதாச்சும் விளாமரங்கள் இருந்ததுன்னா அந்த விளாமரத்துக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் சாத்தி அதை சுற்றி வந்து தண்ணி ஊற்றுனாங்கன்னா இவங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கும். நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வீரநல்லூர், நெல்லைக்கு வடகிழக்கே இருக்குது. ஆணை கருள் புரிந்த பிரான் அப்படின்ற அந்த புகழோடு இருக்கக்கூடிய கஜேந்திரவாத பெருமாள் அப்படின்னு அந்த பெருமாளை வந்து தரிசனம் பண்ணுறது நல்லது. மயிலாடுதுறைக்கு வடகிழக்கில் இருக்கக்கூடிய 8 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. லக்ஷ்மிபுரீஸ்வரர் உலகநாயகி அவங்க அருள் வாரிக்கக்கூடிய அந்த சிவன் கோயிலில் போய் லக்ஷ்மிபுரீஸ்வரர் பேரே வந்து லக்ஷ்மிபுரீஸ்வரர், அந்த அம்பாளுக்கு வந்து உலகநாயகின்னு பேர். அந்த ஸ்தலத்தில் போய் அந்த சுவாமியை வணங்குறது உங்களுக்கு நல்லது. அதுக்கடுத்து கபிஸ்தலம் கும்பகோணத்துக்கிட்ட இருக்குது. தஞ்சாவூர் பாபநாசம் அந்த ரோடில் போகும்போது கும்பகோணத்துலேருந்து பாபநாசம் தஞ்சாவூர் அந்த ரோட்டில் போகும்போது கபிஸ்தலம் அப்படின்னு இருக்குது. இந்த கபிஸ்தலத்தில் வந்து விளாமரங்கள் நிறைந்த ஒரு ஸ்தலம். கஜேந்திர பெருமாள், அதுவும் கஜேந்திர பெருமாள். தாயார் வந்து ரமாமணி மணிவல்லி அப்படின்ற அந்த தாயார், ரமாமணிவல்லி அப்படின்ற தாயார் பேர். சுவாமி பேர் வந்து கஜேந்திர பெருமாள். அந்த ஆலயத்தை வணங்குறதும் இவங்களுக்கு ரொம்ப நல்ல. ஏன் இந்த பெருமாள் கோயில்னா அது வந்து இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன்றதுனால பெருமாளை வணங்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த விசாக நட்சத்திரத்துக்குள்ள பிறந்தவர் வந்து சண்முக பெருமான், முருகன் வந்து பிறந்தது இந்த முருகனுடைய நட்சத்திரம் வந்து விசாக நட்சத்திரம்ன்றதுனால தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ சண்முக பிரஜோதயாது அப்படின்ற இந்த மந்திரத்தை முருகனுக்கு நீங்கள் தினமும் சொல்லிகிட்டே வந்தால் உங்களுக்கு நல்ல பலன்கள் அதிசீக்கிரமாக உங்களை வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையும் மிக சிறப்பான முறையில் முன்னேறும். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.